உங்களுக்கு உண்டா? காட்டாதே, காட்டாதே, ஆட்சி அதிகாரத்தை காட்டாதே. தலை காய்ந்த மக்கள் மீது ஏவாதே, அதிகாரத்தை ஏவாதே. அனுமதியோ, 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 அனுமதியோ. ஏழை மக்கள் வாழுகின்ற மூன்று தலைமுறை மக்களாக, மூன்று தலைமுறை மக்களாக ஏழை மக்கள் வாழுகின்ற ஆவடி வட்டத்துக்கு உட்பட்ட, ஆவடி வட்டத்துக்கு உட்பட்ட விளிஞ்சியம்பாக்கம் கிராமத்தில், விளிஞ்சியம்பாக்கம் கிராமத்தில் பாரதிதாசன் நகரிலே, பாரதிதாசன் நகரிலே.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட பாலேரிப்பட்டி ஊராட்சி மன்றம் விளிஞ்சிப்பாக்கம் கிராமம் இன்றைக்கு நகராட்சிக்குட்பட்டிருக்கக்கூடிய வார்டு எண் ஐந்தில் ஏறக்குறைய ஒரு எழுபது ஆண்டு காலமாக வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு, பட்டா நிலங்களில் வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு திடீரென்று வருவாய் வட்டாட்சியர் ஆவடி அவர்கள் காலை பதினோரு மணிக்கு சென்று உங்களை அனைவரும் காலி செய்ய வேண்டும், உங்கள் வீடுகளையும் கடைகளையும் இடித்து எடுக்க வேண்டும் என்று பனிரெண்டு மணிக்கு இடித்து எடுத்திருக்கிறார். எந்த விதமான முன்னறிவிப்போ notice four, notice five, notice சிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எதுவும் எதுவும் அந்த குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த மக்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. எந்த விதமான பத்திரிகை செய்தியிலும் வெளியிடப்படவில்லை. கேட்டால் இந்தியன் எக்ஸ்பிரஸில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுமோட்டாக ஒரு பத்திரிகையில் இந்து பேப்பரில் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த அந்த செய்தி ஒட்டி பசுமை தீர்ப்பாயத்தினுடைய நீதிபதிகள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று கேட்டதற்காக கடந்த இரண்டு ஆண்டு காலமாக, சொல்லப்போனால் மூன்று ஆண்டு காலமாக எந்த விதமான தகவலும் ஏதும் இல்லாமல் அறுபது எண்பது ஆண்டு காலமாக பட்டா நிலங்களிலே வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய மக்களை விடுத்து கடைகளை இடித்து அப்புறப்படுத்தி நடுத்தெருவில் நிறுத்தி வைத்திருக்கிறது ஆவடி தாசில்தார் அவர்களும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர்களும். கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசாங்கம் இதெல்லாம் அன்அப்ஜெக்டபிள் புறம்போக்கு என்று சில வகைப்படுத்தியிருக்கிறார்கள், அப்ஜெக்டபிள் புறம்போக்கு என்று வகைப்படுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுபத்தி நாலாயிரம் புறம்போக்குகள் மனைகள் இது ஆட்சேபனை கூறியதல்ல, ஆட்சேபனை கூறியதல்ல என்று வரக்கூடியதில் இந்த இடம் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இடத்தை இப்ப திடீரென்று தீர்ப்பாயம் சொல்லியது என்ற ஒரே காரணத்திற்காக எந்த விதமான ஆய்வும் ஏதும் பதிலும் அளிக்காமல் பொதுப்பணித்துறையோ ஆவடி மாநகராட்சி ஆணையமோ அதே போல வருவாய் வட்டாட்சியரோ இப்படி இந்த மக்களை நடுவீதியிலே வைத்திருக்கிறார்கள். கடும் கண்டனக்கூடியது மட்டுமல்ல, உடனடியாக மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட வேண்டும். இந்த மக்களுடைய ஆண்டாண்டு உரிமை, அறுபது எழுபது ஆண்டு கால உரிமையை அந்த வீடு அவர்கள் வழங்கப்பட்டது முழுமையாக ஒப்படை செய்யப்பட வேண்டும். அதுவரை தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கமும் இங்கு இருக்கக்கூடிய வேட்டைக்காரன் சமூகம் மட்டுமல்ல, ஏறக்குறைய பல்வேறுபட்ட சமூகத்தை சார்ந்த முதலியாரிலிருந்து, நாயுடுலிருந்து, வன்னியர்லிருந்து, பிராமணரிலிருந்து சகல பகுதி சமூகத்தை சேர்ந்த மக்கள் நூத்தி எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் வசித்துக் கொண்டிருக்கார்கள். ஆக ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இந்த க கடைசியை நாங்கள் அரச அரசாங்கத்தும் குறிப்பாக வருவாய் வட்டாட்சியருக்கு இந்த தேதியிலிருந்து அறிவித்துவிட்டு எங்கள் இடிக்கப்பட்ட வீடுகளை நாங்களே கட்டிக்கொள்கின்ற அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் நாங்களே நேரடியாக இறங்குவோம். இது மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை என்று சொன்னால் உடனடியாக இது பரிசீலனை செய்யப்பட வேண்டும். யார் இதை இடிப்பதற்கு உத்தரவு போட்டது? இந்த சர்வே நம்பர்ல இன்னாருடைய வீடு, ராமச்சந்திர வீடு அல்லது சீனிவாசன் வீடு இடிக்க சொல்லி உத்தரவு போட்ட காப்பி அங்க நீதிமன்றம் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறது. பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லிருது? அந்த ஸ்கேவேஜ் தண்ணி போவதற்கான வழிவகைகள் இல்லையா, அந்த வழிவகைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதாம், அது என்க்ரோச்மெண்ட் இருந்தால் அதை வழிவகைகளை தீர்த்து வைங்க, இதை தான் சொல்லியிருக்கு நீதிமன்றம். வீடுகளை இடிக்க சொல்ல, கடைகளை இடிக்க சொல்ல, நூத்தி எழுபத்தி ரெண்டு குடும்பத்தை வெளியேற்ற சொல்ல, அத்துமீறி வருவாய் வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் இப்படி காட்டு மிராண்டித்தனமான சம்பவத்தில் நட ஈடுபட்டிருக்கார்கள். நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். இன்னார் வீடு இடிக்க சொல்லி ஏதாவது உத்தரவு இருந்தா இங்க இந்த சர்வே நம்பர்ல இத்தனை வீடு இடிக்க சொல்லி உத்தரவு இருந்தா ஒரு உத்தரவுமே கிடையாது. ஆகவே ம மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், சம்பந்தப்பட்ட துணை மாநகராட்சி ஆணையர் இவரெல்லாம் மீண்டும் பரிசீலனை செய்யப்பட வேண்டும். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் சம்பந்த பதில் சொல்ல வேண்டும். அந்த மக்களை மீண்டும் அதே இடத்தில் குடியமர்த்துகின்ற அந்த பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் விரைந்து செயல்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு பக்கத்தில் கடும் வெள்ளம், புயல், பல்வேறுபட்ட பாதிப்பு உள்ளாயிருக்கிறது. இங்க ஒரு பக்கத்தில் அரசு எந்திரமே, ஆட்சியர்களே, கலெக்டரே, தாசில்தாரே நூத்தி எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் வீடுகளை இடித்து நடுவீதியில் நிறுத்தி வைக்கிற ஒரு கொடூரமான ஒரு மோசமான சம்பவம் இந்த ஆவடிக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நீதி கிடைக்கிற வரை இந்த போராட்டம் தொடரும். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அடுத்த போராட்டம் என்ன போராட்டம் நடத்துவோம்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு வந்து அடையாளப்பூர்வமாக ஒரு ஆயிரம் ஐநூறு பேர் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி நேரடியாக களத்தில் நடத்துகின்ற போராட்டத்தை தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். டில்லி பாபு, தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்துடைய மாநில தலைவர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர். ரைட்.